வணக்கம், நாங்கள் குறிகார் தெருவிலேருந்து பேசுகிறோம். இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகுது.
தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்கள் MagalirUrimaiThogai திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள் அன்னைக்கு செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அந்த வகையில ஒரு கோடியே ஆறு லட்சம் பெண்களுக்கு இந்த உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கவும் பட்டிருக்கு. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இந்த உரிமை தொகை கிடைச்சப்போ யாருக்கு எப்படியோ தெரியல, ஆனா நரிக்காரர் குருவிக்காரர்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த சமூக மக்கள் கிட்ட பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான்கு நாட்கள் கொளுத்துற வெயில் அலைஞ்சா மட்டும்தான் தங்களால் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம முதலமைச்சர் ஐயாவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு மனசால நெஞ்சார அவங்க வந்துட்டு நெகிழ்ச்சியோட நன்றி சொல்லியிருக்காங்க.
ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு நாள் மூணு நாள் சம்பாதிப்போம் சார். வர்றதே இரநூறு முந்நூறுரூபா வயிற்றுக்கே சரியாகி போகுது. அப்போ நாங்கள் வாங்குகிற பொருளுக்கு எதுவுமே கட்ட முடியல, கடன் கட்ட முடியல. அந்த ஆயிரம் ரூபாய்க்கு எதுனா வாங்குவோம்.
நாங்கள் ஒரு நாளைக்கு இரும்புக்குன்னு இந்த பில்டிங் ஷாப் இரும்பு பொறுக்க போனால் ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா இரநூறுபா அது கிடைக்கிறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றுவோம். நாங்கள் வியாபாரத்துக்கு போய் உக்காருவோம். மணி ஊசி ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் போய் உக்காருவோம் மார்க்கெட்டு. அந்த ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கே ஒரு வாரம் ஃபுல்லாகி போகுது. அதுக்கு இதுனா மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்குறாங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகுது.
மூணு நாங்கள் வந்து பை மாட்டி போனதா மூணு நாளுக்கு நாலு நாள் சேர்த்தி வந்து தான் சேர்த்தி வச்சு தான் போடுவோம். அது ஆயிரம் ரூபாய் வருதோ ஐநூறுரூபா வருதோ அதுக்கு எடை கணக்கு தான்.
வணக்கம் சார், எங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வரும்மா, வந்துருச்சு.
மூணு நாள் செஞ்சது ஒரு ஆயிரம் ரூபாய் வருது எங்களுக்கு.
மூணு நாள் அஞ்சு நாள்
மூணு நாள் நாலு நாளுக்கு வேலை செஞ்சது அந்த ஆயிரம் ரூபாய் வருது.
குழந்தைங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வேணுங்கிற அந்த கல்வி உபகரணங்கள் வாங்குறதுல இருந்து குடும்ப செலவுகள் வரைக்கும் ஆயிரம் ரூபாய் பெரிய உதவியா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
எங்கள் அப்பா இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுனால எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த ஆயிரம் ரூபாய்னால எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். எங்கள் அப்பா அம்மா மசாலாக்காக அலையிறாங்க. சாயங்காலம் காலையில் இப்போ காலையில் ஆகணும் எங்கள் அப்பா அம்மா பார்க்க முடியாது. ஆனால் சாயங்காலம் ஆகணும் மட்டும்தான் பார்க்குறேன். சா மதியானம் கிடைக்கிற சாப்பாடு தான் ஸ்கூலில் சாப்பிட்றேன். சாப்பாடுக்கு நன்றி. அந்த சாப்பாடுக்காக தான் எங்கள் ஸ்கூலுக்கு எங்கள் அப் அஞ்சு அந்த ஆயிரம் ரூபாய் கிடச்சதான் எங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் கிடச்சதான் எங்கள் அப்பா அம்மா எங்கேயாவது ஷூ இல்லை ட்ரெஸ்ஸு இல்லை யூனிஃபார்ம் அந்த மாதிரியெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க.
அந்த ஆயிரம் ரூபாய்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு என் மசாலால பொறுக்கி கஷ்டப்பட்டு அந்த கஷ்டப்பட்டு அந்த அந்த கஷ்டப்பட்டு மசாலால பொறுக்கி கடையில் போட்டி அந்த ஆயிரம் ரூபாய் பார்க்க முடியுது.
ஆயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு சிலிண்டர் வாங்குவோம், இல்லைன்னா அரிசி பருப்பு வாங்குவோம், குழந்தைங்களுக்கு ஒரு புக்கு வாங்குவோம், ஒரு பேனா வாங்குவோம், கடன் அடிப்போம், ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தண்டல் கட்டுவோம், மல்லிகை சாமான் வாங்குவோம். நன்றி சார், அவர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
மழை காலத்தில் எங்கள் வீடெல்லாம் ஒளியுது. ஒரு தார்பாய் வாங்கி போடுவோம். ஏன் குழந்தைங்களுக்கு ஒரு மூட்டை அரிசி எடுத்து போடுவோம். அதில் நாங்கள் கஞ்சி சோறு ஏதோ ஒன்று செஞ்சு நாங்கள் சாப்பிடுவோம். இந்த ஆயிரம் ரூபாய் வந்தது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகுது. கொடுத்த முதலமைச்சர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
ரேஷன் கார்டில் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்துச்சு. முதலமைச்சர் போட்டார் ஏழை மக்களுங்களுக்கு. அது ஆஸ்பத்திரி செலவுக்கு ஆகும், டீ செலவுக்கு, சாப்பாடு செலவுக்கு ஆகும். உடம்பு சரியில்லை, ரெண்டு கிட்னி ஃபெயில் ஆகி போச்சு எங்கள் வீட்டுக்காருக்கு. அது செலவுக்கு இருக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய் முதலமைச்சர் போட்டார். ரொம்ப நன்றி.
சோறாக்கி சாப்பிடுவோம், குழந்தைங்களுக்கு புக்கு வாங்குவோம், பேக் வாங்குவோம், சோப்பு எண்ணெய் எல்லாம் வாங்குறோம் சார்.
குறுஞ்செய்தியை படிக்கக்கூட கல்வி அறிவு பெறாத பெண்கள் சமூக ஆர்வலர்கள் கிட்ட தங்களோட மொபைல் போனை கொடுத்து பணம் வந்திருக்கா அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.